வணக்கம். நம் ஜென் கதைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான கதையை பார்க்கலாம். அவா அறுத்தல், அதான் கதை. ஒரு ஜென் குரு பயணம் முடிந்து தமது குடிலை நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவருடன் அவரது சீடன் நடந்து கொண்டிருந்தார். அவர்கள் சென்ற வழியில் ஒரு ஆறு குறுக்கிட்டது. அது ஒரு காட்டாறு. அதில் திடீரென திடீர் திடீரென வெள்ளம் பெருகி ஓடும். சிறிது நேரத்தில் அந்த வெள்ளம் வடிந்துவிடும். குரு அந்த ஆற்றிலே இறங்கி நடந்தார். அவருக்கு சற்று தூரத்தில் ஒரு இளம் பெண் நடந்து போய் கொண்டிருந்தாள். அப்போது திடீரென ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஆரம்பித்து கிடுகிடுவென நீர்மட்டம் கழுத்து வரை உயர்ந்தது. அந்த இளம்பெண் வெள்ளத்தை சமாளிக்க முடியாமல் திக்குமுக்காடினாள். சற்றென்று அவளை நெருங்கிய குரு தனது இரு கைகளாலும் அந்த பெண்ணை அப்படியே தூக்கினார். பிறகு தன் தலைக்கு மேல் அவளை தூக்கியபடியே ஆற்றை கடந்தார். மறுகரையை அடைந்ததும் அவளை கீழே இறக்கி விட்டுவிட்டு மேலே நடக்க ஆரம்பித்தார். கூடவே வந்த சீடனுக்கோ பகீர் என்றிருந்தது. ஐயோ, என்ன அநியாயம் இது! நம் குரு ஒரு கன்னி பெண்ணை தொட்டு தூக்கி விட்டாரே, கன்னி பெண்ணை தொட்டு தூக்கி விட்டாரே என்று மனத்துள் எண்ணி எண்ணி அதிர்ச்சி அடைந்தான். அவன் என்றாலும் குருவை கேள்வி கேட்க தயங்கியவனாய் மௌனமாய் இருந்தான். சீடன் ஏதோ கேட்க நினைப்பதையும் பிறகு மௌனமாவதையும் கண்ட குரு அவன் மனதில் ஏதோ சந்தேகம் இருப்பதை புரிந்து கொண்டார். ஆனாலும் அவனாக வாய்விட்டு கேட்கட்டும் என்று மௌனமாயிருந்தார். ஆனால் சீடனோ அவரை விட அழுத்தமானவன். தன் சந்தேகத்தை மனதிலேயே இறுக்கமாக பூட்டி வைத்து கொண்டான். சீடனின் தவிப்பை கண்ட பொறுக்க மாட்டாதவராய் கடைசியில் குரு சீடனிடம் கேட்டார், அன்றிரவு உன் மனத்தை ஏதோ ஒரு சந்தேகம் அரித்தெடுக்கிறது போல இருக்கிறதே என்று. ஆம் குருவே என்றான் சீடன் சிறிது தயக்கத்துடன். என்ன சந்தேகம்? தயங்காமல் கேள் என்றார் அவர். முதலில் தயங்கிய சீடன் கடைசியில் சற்று துணிச்சல் பெற்றவனாய் கேட்டான், குருவே, இன்று காலை நிகழ்ந்த சம்பவம். சீடன் இழுத்தாற் போல் கேட்கவும் வியப்படைந்த குரு, இன்று காலை என்ன நடந்தது என்று கேட்டார் வியப்புடன். தாங்கள் ஒரு இளம் பெண்ணை தங்கள் கைகளால் தொட்டு தூக்கினீர்களே என்று நெளிந்தான் சீடன் சங்கடத்துடன். இதை கேட்ட ஜென் குரு கடகடவென்று சிரித்தார். பின்னர், அட முட்டாளே, அவளை நான் அங்கேயே இறக்கி விட்டு விட்டேனே, நீ நீ இன்னும் அவளை சுமந்து கொண்டிருக்கிறாயா என்றார். சீடன் இந்த பதிலை இந்த பதிலால் வாயடைத்து போனான். எந்த செயலுமே எண்ணங்களில் புகும்போதுதான் சரி, தவறு, விருப்பு மற்றும் வெறுப்பு ஆகியவை புகுகின்றன. பற்றற்று வினைபுரிவன் எளிதிலும் எதனின்றும் விடுபட்டு விடுகிறான். பற்றற்று வினைபுரிபவன் எளிதில் எதனின்றும் விடுபட்டு விடுகிறான். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அனைத்துடன் ஆகுல நீரபிற அனைத்தரன் ஆகுல நீரபிற என்பது வள்ளுவர் வாக்கு. உண்மையிலேயே நம்ம அந்த செயலை செயல் அப்படின்னு நினச்சி நம்ம செய்யணும். அது நல்லது கெட்டது, இவங்க இப்படி செஞ்சிட்டாங்களே, இது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு அந்த எண்ணங்களில் புகு நம்மளுடைய எண்ணத்தை சேர்த்து புகுத்தும் பொழுது தான் அங்கே வந்து அந்த செயல் வந்து தவறாக தெரியுது. இப்போ அவர் ஆபத்தில் இருந்த அந்த இளம்பெண் அவர் அந்த சரின்னு தூக்கி கொண்டு போய் அதில் விட்டார். அவர் அந்த செயலை செஞ்சதை கூட மறந்துட்டார். ஆனால் இந்த சீடன் அதையே நினச்சிட்ருக்கான். இப்போ தவறு யார்கிட்ட இருக்குது? குருட்டையா சீடன்கிட்டையா? இதுதான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, எப்போ பார்த்தாலுமே அந்த எண்ணத்தையே கற்பனையிலேயே அந்த எண்ணத்தோடு சேர்த்து சேர்த்து மற்றவர் செயல்களையும் மற்றவர்களுடைய நடவடிக்கைகளையும் நாம ஒரு அர்த்தம் காண்பிக்கிறோம், க கண்டுபிடிச்சிக்கிறோம். அதுதான் மிக தவறு. அப்போ அவா அறுத்தல் அப்படிங்கிறது இதுதான். மனத்துக்கண் மாசிலநாதன் அனைத்தரன் ஆகுல நீரை பெற அப்படின்னு மனது தூய்மையாக இருக்கணும். மனது தூய்மையாக இருந்தால் அங்கே எண்ணத்தை நம்ம உள்ளே கொண்டு போகவே மாட்டோம். இது சரியா தவறா அப்படிங்கிற எந்த இதுவுமே இல்லை. செயல் மட்டும் அப்படியே நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். எண்ணங்களை உள்ளே பூத்த மாட்டோம். அதுதான் மிக அருமையான இந்த ஜென் கதையை கேட்டோம். நாளை இன்னொரு கதையை சந்திப்போம். நன்றி.